Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தேங்காய் ரொட்டி, ராகி மாவோட தேங்காய் சேர்த்து எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரொட்டி வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம காலை நேரங்கள்லையும் மாலை நேரங்கள்லையும் அல்லது இரவுக்கும் இது வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
வந்து நம்ம ராகி மாவில் தேங்காய் ரொட்டி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இதில் ஒரு கப் ராகி மாவு சேர்த்திக்கலாம். இது வந்து இரநூறு கிராமுங்க. கால் கப் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை கப் தேங்காய் துருவல், நல்லா நான் பொடுசாக வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொட்டி தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாய், ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் மல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இதை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அந்த ரொட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த ரொட்டி வந்து காலையில் நேரத்துலையும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அதே மாதிரி நைட்டுக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அது இந்த தேங்காயெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்குங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து நம்மளுக்கு தட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா திருப்பி சேர்த்திக்கலாங்க. நமக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க, ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கால் ஸ்பூன் சேர்த்திருந்தோங்க, இப்போ கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தனோம்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த அளவுகளுக்கு. உப்பு சேர்ந்து நல்லா கலந்து வச்சுட்டோங்க, இருக்கட்டும். நம்ம ரொட்டி செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுட்டோங்க. இப்போ வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ கல் வந்து நம்மளுக்கு நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ரொட்டி தட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிம்மில் வச்சிடலாங்க. நான் வந்து கல்லுலேயே தான் தட்ட போகிறேன். நீங்கள் வந்து வாழலையில் தட்டி அப்படியே எடுத்து சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துட்டு அப்படியே நம்ம கல்லில் வச்சிடலாம். வச்சுட்டு லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, அவ்வளோதான். ரொம்ப பெருசாக தட்டினீங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு திருப்பி போடுறதுக்கெல்லாம் நல்லா இருக்காதுங்க, பிஞ்சு போகிற மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு மீடியமாக தட்டிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ தட்டிட்டு மேலாப்பில் இந்த மாதிரி எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். அடுப்பை வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுருங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நம்ம மூடி போட்டோம் அப்படின்னா அந்த மேலே வந்து வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக வராதுங்க. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி அடியில் வந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரொட்டி வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. அடுத்து இனி ஒரு ரொட்டியும் தட்டிக்கலாம். எண்ணெய் வந்து அப்படியே அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. அதே மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு லைட்டாக கையில் தண்ணியை தொட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து தட்டி விடலாம். எனக்கு வந்து இதுதாங்க ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கல்லையே தட்டி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாங்க. மூடி போட்டுடலாம், வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ரொட்டி வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. அந்த வெங்காயமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? அதுதான் நம்மளுக்கு பக்குவம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் ரொட்டிகள் செஞ்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ரொட்டி எல்லாமே நல்லா சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குதுங்க. மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதாவது திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வருங்க. பாருங்கள், இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.